எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026 நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
கடந்த ஒரு 8 மாதத்திற்கு முன்பாக தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தோம். ஒரு பொது இடத்துல வந்து ஏதோ ஒரு தவறுகள் நடக்குது, ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு துயரம் நடக்கிறது அப்படின்றா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து அதை உடனே வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி அந்த இடத்துல அதை தப்புன்னு அந்த பொண்ணுக்காக ஸ்டாண்ட் பை பண்ணணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருந்தோம். தொடர்ந்து சென்னையில் வந்து பெண்களுக்கு சேஃப்டி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத எடுத்து வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பதாக சென்னை இந்தியாவிலே வந்து சென்னை மாநகராட்சிக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கணக்காய்வில் தெரிவித்து நம்ம சென்னை வந்து 2ஆம் இடம் வந்து பிடித்திருக்குது. விரைவில் வந்து அது முதலிடத்தை பிடிக்கும் என்று தெரிவித்துக்கிறேன்.
இல்லை, இப்போ இந்தியாவிலே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரம் சென்னைன்னு சொல்கிறீங்க. ஆனால் தவெக தலைவர் வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குது, அதனால திமுக அரசை வந்து அகற்றணும்னு சொல்லிட்டு நேற்று வந்து வீடியோ
நேரடியாக திமுக பெயரை குறிப்பிட்டு முதல் முறையாக அவர் பேசியிருக்கார்.
பேசியிருக்காரு.
தலைவர்கள் வந்து இப்போதான் வருகிறார்கள். அரசியல் களம் இன்னும் பார்க்க வேண்டியது இருக்கு. இருந்தாலும் இன்றைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். எவ்வளோ பெண்கள் வந்து இதனால் பயனடைந்திருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், எத்தனையோ குழந்தைகள் வந்து கல்வி வந்து பருவத்தில் முடிச்சுட்டு கல்லூரி போக முடியாத சூழல் இருக்கக்கூடிய நிலையில 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் பிறகு இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் மூலியமா வந்து அவங்க கல்லூரி செல்லக்கூடிய ஒரு பயன் இந்த திட்டத்தில் அடைந்திருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து என்னைக்குமே வந்து கல்வி மட்டும்தான் கை கொடுக்கும். அது உற்றார், உறவினர், நண்பர், கணவர் யார் இல்லைனாலும் கல்வி ஒரு பெண் கை கொடுக்கும். அப்பேற்பட்ட சிறந்த கல்வியை இன்றைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பெண்களுக்கு முன்னெடுப்பு கொடுத்து வழங்கி வருகிறார்.
இப்போ அவர் குற்றச்சாட்டு வந்து ஒரு தேவையில்லாத பொருள் நினைக்கிறீங்களா?
மாநகராட்சி பட்ஜெட் தாக்கல்.
அது
இந்த மாநகராட்சி பட்ஜெட் தாக்கல் செய்ய போறீங்க, என்ன மாதிரியான சிறப்பு அம்சங்கள் இடம்பெற போகுது?
மாநகராட்சி இந்த மாதம் வந்து பட்ஜெட் வைத்திருக்கிறோம். முக்கியமாக எப்பயும் போல் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். இரண்டாவதாக மருத்துவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கு சென்னை பள்ளிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தனியார் பள்ளிகள் நிகராக கட்டமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை ஸ்கில் டெவலப்மெண்ட் கிளாஸஸாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்து வருகிறோம். இந்த நிதிநிலை அறிக்கையிலும் மாணவ செல்வங்களுக்கு அதிகமான அறிக்கைகள் இருக்குது.
பசுமை பந்தல் வந்து இப்போ அண்ணா சாலையில் அமைக்கப்பட்டிருக்குது. எத்தனை இடங்களை திட்டமிட்டிருக்கோம்? 14 இடம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 14 இடம் இன்னைக்கு வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு மேடம்.
கடந்த ஆண்டு வந்து இந்த பசுமை பந்தல் வந்து மாநகராட்சி சார்பாக ஏற்படுது. வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால சிக்னலில் பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து மயக்கம் அடையக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அதனால மாநகராட்சி சார்பாக கடந்த ஆண்டு இது கொண்டு வந்தோம். நல்ல வரவேற்பை இது பொதுமக்களிடையே பெற்றிருந்தது. இந்த ஆண்டும் இப்போ வந்து போன ஆண்டு மே மாதத்துல தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். பட் இந்த மாதம் வந்து மார்ச்லேயே வந்து வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மாநகராட்சி சார்பாக இந்த பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக 14 இடங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டு அந்த பகுதிகளில் வந்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் வந்து போடப்படு வரும். இந்த 14 இடங்கள் முடிந்த பிறகு பொதுமக்களின் கோரிக்கை கேட்க போல மற்ற இடங்களில் போட.
எண்ணிக்கை அதிகம்.